Laka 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 laka.
அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் நாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்குமான ஒரு திகிலான அமானுஷ்யமான ஒரு கதையை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Kerala வை இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அற்புதமான மாநிலம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல அழகான மலைத்தொடர்கள், தேயிலை தோட்டங்கள், அருவிகள், பசுமையான புல்வெளிகள்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம்தான் இந்த bonacaud. இது 2500 ஏக்கர் சுற்றளவை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எஸ்டேட். இங்கேயும் தேயிலை தோட்டம், அழகான மலைகள், அருவிகள்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா காட்சி அளிக்குது. இவ்வளவு அழகான இந்த இடத்த மூவி ஷூட்டிங் ஸ்பாட்டாகவும் யூஸ் பண்ணிட்டு வராங்க. இயற்கையை ரசிக்கக்கூடிய எல்லாருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இவ்வளவு அழகான இந்த போனக்காட்டில் ஒரு ஆபத்தும் மறைஞ்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். இந்த bonacaud பங்களாவில் பல வருஷமாவே பல அமானுஷ்யங்கள் நடக்கிறதா சொல்லப்பட்டுட்டு வருது. ஆனால் இந்த பங்களால யாருமே இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு ஜன்னல் கண்ணாடிகள் உடையிற சத்தம், புதுசாக யாராவது அந்த பங்களா பக்கம் போனால் யாரோ அந்த பங்களாக்குள்ளே இருந்து அவங்கள கூப்பிடுற குரல் கேட்கும். ஆனால் அப்படி திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் நள்ளிரவு வேளைகளில் ஒரு குழந்தை அழுகிற சத்தம் அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல திகிலான அமானுஷ்யங்கள் நடக்கக்கூடிய அந்த bonacaud பங்களாவை பற்றி எல்லாருக்குமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த bonacaud பங்களா ரொம்பவே வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த bonacaud பங்களால இப்படியான ஒரு அமானுஷ்யம் நிகழ்வு நடக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு பல பேரும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடி போன எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான தகவல் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த எஸ்டேட் கிட்டத்தட்ட 135 வருஷத்துக்கு முன்னாடி நாம அடிமையா இருந்துட்டு வந்த காலகட்டங்கள்ல ஒரு பிரிட்டிஷ்காரனால உருவாக்கப்பட்ட ஒரு தேயிலை எஸ்டேட் தான் இது. அதுக்கப்புறம் இந்த எஸ்டேட் பல பேரோட கைகளுக்கும் மாறி இருக்கு. கடைசியா இந்த எஸ்டேட்டை லண்டனை சேர்ந்த ஒரு மனிதன் வாங்கியிருக்காரு. அந்த மனிதர் தேயிலை தொழில் செய்யலாம்னு சொல்லி அவர் அவருடைய குடும்பத்தோட இந்த எஸ்டேட்டுக்கு வராரு. இந்த இடத்துல அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய மகனும் தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்காததுனால இவரே அந்த இடத்துல ஒரு பங்களாவை கட்ட முடிவு பண்றாரு. அதாவது 1951 அயல் நாட்டு கட்டிடக்கலை நுணுக்கங்களோட அந்த பங்களாவும் கட்டப்பட்டிருக்கு. அந்த வீட்டில் அந்த வீட்டுடைய உரிமையாளர், அவருடைய மனைவி, அவங்களுடைய மகன், இப்படி இவங்க 3 பேரும் அந்த பங்களால ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல இருந்து பார்த்தா 270 டிகிரி அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வியூ பாயிண்ட் நமக்கு கிடைக்குமா. அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மலைகளை நம்மளால அந்த ஒரு ரூம்ல இருந்து நம்மளால ஃபுல்லாவே பார்த்து ரசிக்க முடியுமா. அவ்வளவு அழகா ரசிச்சு ரசிச்சு இந்த வீடை அவரு நுணுக்கமான அளவுல கட்டியிருக்காரு. இவ்வளவு அழகான இந்த வீட்டுல இவருடைய குடும்பம் மட்டும் இல்லை, அந்த தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களின் குடும்பமும் இங்க தான் தங்கி இருந்திருக்காங்க. இவ்வளவு சந்தோஷமா போய்கிட்டு இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு ஒரு சூறாவளி வீசியிருக்கு. அது என்னன்னா, திடீர்னு ஒரு நாள் இந்த உரிமையாளருடைய மகனும் இங்க வேலை பார்க்குறவங்களுடைய குழந்தைகளும் இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்ததும் எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. இவங்களுடைய மரணம் எப்படி நேர்ந்ததுன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்குமே தெரியலையாம். அது ஒரு மிகப்பெரிய மர்மமாவே நீடிச்சிட்டு இருக்கு. இப்படி குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள் ரொம்பவும் வருத்தத்திலேயே இருந்திருக்காங்க. இங்க வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களும் இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குன்னு சொல்லி அங்க வேலை செய்யறதை விட்டுட்டு நின்னுடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த உரிமையாளரும் அவருடைய மனைவியும் மட்டும் அந்த பங்களால இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 2 பேருக்கும் அவங்களுடைய இறந்து போன மகனுடைய ஞாபகம் அவங்கள விட்டு பிரிந்து போகவே இல்லை. மகனுடைய ஞாபகத்திலேயே இருந்த மனைவியுடைய உடல்நிலை ரொம்பவும் மோசமாகுது. அங்க இருந்தா தன்னுடைய மனைவியும் இறந்து போயிருவா அப்படிங்கிற ஒரு பயத்துல அந்த நபர் அவருடைய மனைவியை கூட்டிட்டு திரும்பவும் லண்டனுக்கு போயிடுறாரு. இங்க வாழ்ந்த அந்த குடும்பங்கள் மட்டும்தான் அந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு போச்சு தவிர அங்க இறந்து போன குழந்தைங்களுடைய ஆவி அங்கே தான் இருந்துச்சு. அங்க இரவு நேரங்கள்ல அழுகுரல் கேட்கறது அங்க இறந்து போன அந்த குழந்தைகளுடைய அழுகுரல் தான்னு பரவலா அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த அமானுஷம் நிறைந்த bonacaud பங்களாவை பத்தின விஷயங்கள் எல்லாம் காட்டுத்தீ போல வேகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அங்க பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் மட்டும் அங்க ஆர்வத்தோட போய் பார்த்துருக்காங்க. அந்த பங்களாவுடைய கேட்டை பார்த்தாலே ஏதோ ஒரு பயமுறுத்துற மாதிரியான ஒரு உணர்வை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு. அதையும் தாண்டி யாராவது உள்ள போனா இந்த வீடு ரொம்ப பாழடைஞ்ச, அதாவது பேய்கள் வாழ்றதுக்கு உகந்த வீடு மாதிரி காட்சியளிச்சிருந்திருக்கு. இந்த வீட்டுக்குள்ள போனா வயரிங் எல்லாமே அருந்து அருந்து தொங்கி இருக்கு. உள்ளார வீடு ரொம்ப நிறையவே சேதமடைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த வீடு சில காலங்களாவே கைவிடப்பட்ட ஒரு வீடாகத்தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டில் பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லி ஆராய்ச்சி செய்ய வந்த எல்லாருமே பகல்ல மட்டும்தான் வந்திருக்காங்க. இவங்க யாருமே நைட்ல அந்த பங்களாக்குள்ள தங்குனதே கிடையாது. இந்த வீட்டில் நைட்ல மட்டும்தான் அமானுஷ்ய நிகழ்வுகள் நடக்கிறதா பரவலா சொல்லப்பட்டுட்டு வருது. அப்படி நைட் அந்த பங்களா கிட்ட போய் பார்த்ததா எந்த தகவலும் இது வரைக்கும் கிடைக்கல.
இனி வரும் காலங்களில் யாராவது அந்த bonacaud பங்களாவுக்கு போய் அங்கே அப்படி என்னதான் அமானுஷ்யமான திகிலான சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் வரை இந்த bonacaud பங்களாவில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ஒரு விடை கிடைக்காத ஒரு மர்மமாகவே நீடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த bonacaud பங்களாவுக்கு போக வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களாங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாம் இதே மாதிரி வேறு ஒரு அமானுஷ்யம் கலந்த திகிலான ஒரு கதையோடு நான் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.